Hi, welcome to Voice of Ranjana. என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்று நான் செய்வது உருளைக்கிழங்கு பால்ஸ். இதனை மாலையில் செய்து வைத்தாலும் விடிய அது பழுதா போகாது. மறுநாள் சாப்பாட்டுக்கும் எடுக்கலாம். உருளைக்கிழங்கை நன்கு கழுவி விட்டு ப்ரெஷர் குக்கரில் போட்டு 3 விசில் வர அவிக்க வேணும். ஒரு வெங்காயம், 4 பச்சை மிளகாய் இதுக்கு போதுமானது. வெட்டி பச்சை மிளகாய் சீட்ஸை நீக்க வேணும். 2 சாசேஜஸையும் சின்ன துண்டுகளாக வெட்டவும். இப்போ வெங்காயம், மிளகாய், சாசேஜஸை தாளிப்போம். எல்லாத்தையும் ஒரே தடவையிலேயே போட்டு எண்ணெயில் தாளிதம் செய்யவும். அவிந்த உருளைக்கிழங்கை தோல் நீக்கி ஸ்க்ரேப்பரில் சீவி எடுக்கவும். இப்போ உருளைக்கிழங்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு தாளிதத்தையும் போட்டு கலக்கி எடுக்கவும். எல்லா இடமும் பிசைந்து எடுக்கவும். 2 கரண்டி உப்பும் 3 கரண்டி மிளகு தூளும் போடவும். உப்பும் மிளகு தூளும் எல்லா உருளைக்கிழங்கிலும் கலப்படுவதற்கு பிசைந்தெடுக்கவும். இப்போது இதை பொரித்தெடுப்பதற்கு மாக்கூட்டை தயாரிப்போம். நான் 3/4 கரண்டி மாவுக்கு ஒரு சிறிதளவு மஞ்சளும் ஒரு தேக்கரண்டி உப்பும் போட்டு 3/4 கப் தண்ணீரிலேயே குழைத்து எடுக்கிறேன். இது போல இந்த அளவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். நான் மா எடுத்த கரண்டி இதுதான். இந்த வடிவமைப்பில் தான் 3 முறை எடுத்தேன். நீங்களும் 3 முறை எடுத்தா இதே அளவு தண்ணீரை எடுக்கவும். அடுப்பில் சட்டி வைத்து எண்ணெய் விட்ட பின் எண்ணெய் கொதித்ததும் இந்த போல்ஸை நீங்கள் மாவில் தோய்த்து ஒவ்வொரு உருண்டையாக பக்குவமாக போடவும். எண்ணெய் தெறிக்கும் கவனமாக போடவும். பொன்னிறமாக பொரிந்து வர இறக்கவும். இப்போ நீங்கள் ஆறிய பின் உணவாக பரிமாறலாம். இது மறுநாளும் உணவாக சாப்பிடலாம், பழுதடையாது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.